சோ வானக மக்களே, சோ இன்னைக்கான எபிசோட் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கான எபிசோட்ல ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள் தான் அங்கேயுமா நடந்திருக்கு, பெருசா ஒண்ணும் இல்ல. பட் இதுல நான் ஃபர்ஸ்டே ஒண்ணு சொல்லி ஆகணும், ரெண்டு விஷயத்த ஃபர்ஸ்டே சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் பிராவோ பத்தி ஒண்ணு சொல்றேன். ஏன்னா பிராவோ வந்து உண்மையா ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுக்குள்ள வரும்போது ரொம்ப டிஃபரெண்டா தான் இருந்தாரு. இந்த மாயா பூர்ணிமா பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஓகே ஓகே நான் சொல்லி அமைதியாவே இருந்தா ஒரு மாதிரி மிச்சர் கண்டஸ்டன்ஸ் மாதிரி தான் இருந்தாரு. அதனாலதான் மக்களுக்கு பிடிக்காம ஓகே என்ன சும்மா அமைதியாவே இருக்கான், ஒரு இது இல்லையே அப்படி சொல்லி தான் வெளியே அனுப்பிட்டாங்க. ஆனா தலைவன் வெளியே போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த இந்த கேரக்டர் தப்பு தான், மக்களே தப்புன்னு சொல்றாங்க, அப்ப ஏன் நம்ம தட்டி கேட்காம விட்டோம்னு சொல்லிட்டு செம்ம காண்டுல இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கான். ஆனா வீட்டுக்குள்ள வந்து யார்கிட்டயுமே வன்மத்தை கக்கவே இல்லை. சத்தியமா சொல்றேன், இவங்க மாதிரி யார்கிட்டயும் வன்மத்தை கக்காம எல்லாருக்கிட்டையும் ஜாலியா பேசுறான், எல்லார்ட்டையுமே செமையா பழகுறான். ஆனா மனசுக்குள்ள வச்சிருக்கான் இந்த கேரக்டர் இப்படிதான், அந்த கேரக்டர் இப்படிதான் சொல்லிட்டு இதை காலையில லைவ்ல கூட பக்காவை போட்டு உடச்சுனா மாயாவை பத்தி அவங்க அப்படிதாங்க, அவங்க தேவைன்னா யூஸ் பண்ணுவாங்க, தேவையில்லைன்னா துரத்தி போட்டுருவாங்க, தேவைப்படுற இடத்துல அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க, கேட்டா கடைசியில ஃபன்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான், அவங்கள்ட்ட பழகுனா யூஸ் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு அப்படி சொல்லிட்டு மாயாவை புட்டு புட்டு வைக்கிறான். அது மட்டும் இல்லாம இந்த எபிசோட லாஸ்ட்ல கூட பாத்திருப்பீங்க, அர்ச்சனாக்கு பயங்கரமா சப்போர்ட் அவனு பேசியிருப்பான். உண்மையாவே இந்த வீட்டுக்குள்ள அர்ச்சனாக்கு இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் ஃபேக்டர் இல்லாம தான் அவங்க உடஞ்சு உடஞ்சு உட்கார்ந்தாங்க. இவன் நிறைய இடத்துல சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காரு. இன்க்ளூடிங் நேத்து நைட்டு கூட தினேஷ்க்கும் நம்ம அர்ச்சனாக்கு அந்த ஃபைட்ல வந்து இவர் தான் குறுக்க போயிட்டு வா நீ வெளியே வா, நீ வெளியே போய் உட்கார்ந்து பேசினா தோசை விடுறேன்னு சொல்லி பண்ணாரு. அதே மாதிரி இன்னைக்கு காலையிலுமே அவங்க கொஞ்சம் சேடா இருக்கிறத கவனிச்சுட்டு அவனை போய் தோல்ல கைப்பட்டு அமைதியா இருக்க, வா என்ன என்ன உன் பிரச்சனைன்னு சொல்லி கேட்டாரு. இந்த மாதிரி பயங்கரமா சப்போர்ட் கொடுக்குறாரு. அந்த வகையில பிராவோ வேற லெவலு. ரெண்டாவது நம்ம மாயா ஸ்குவாட பத்தி பேசியாகணும். இந்த மார்வல் எண்ட் கேம்க்கான போஸ்டர் வச்சு எடிட் எல்லாம் பண்ணியிருந்தாங்களா, அவங்க தான் இதோ எண்ட் கேம்ல வர கேரக்டர் மாதிரி Captain America, Spider Man, Captain Marvel இந்த மாதிரி எல்லாம் எடிட் பண்ணி வச்சிருந்தாங்களே. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு செம சிரிப்பா இருந்து. பட் இன்னைக்கு ஒண்ணு உண்மையாயிட்டு, உண்மையாவே நீங்க வந்து அந்த எண்ட் கேம்ல வர்ற ஒரு கேரக்டர் தான் அது. யாரா நம்ம அக்கா வனிதா அக்கா தான். வனிதா அக்கா வந்து யாரா தானோஸ். தானோஸ் என்ன பண்ணுவாப்புல, ஒரு சொடக்குல வந்து மொத்தத்தையும் அப்படி ஒரு ஸ்னாப்ல எல்லாத்தையும் அழிச்சிருவாரு. பட் இப்ப அக்கா அதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ரிவர்ஸ்ல பண்ணிட்டாங்க. ஒரே ஸ்னாப்ல மாயாவோட ஓட்டுக்களை அவ்வளோத்தையும் அவுட் ஆக்கி நம்ம அர்ச்சனாக்கு ஓட்டுக்களை ஏத்தி விட்டாங்க. நீ உண்மையான தானோஸ் தான்க்கா, உண்மையான தானோஸ் நீ தான். ஆனா ரொம்ப ஓவரா நிக்சனுக்கு கொண்டு ஸ்பைடர்மேன் எல்லாம் தலையை கொண்டு வச்சீங்க தெரியுமா, ஸ்பைடர்மேன் ஃபேன்ஸ் எல்லாம் டென்ஷன் ஆயிரும். ஏடா ஸ்பைடர்மேன் யாரா அவன், ஸ்பைடர்மேன் பக்கத்துல இருந்து இருக்க முடியுமாடா, என் தலைவன் பக்கத்துல போக முடியுமாடா, ஸ்பைடர்மேனுக்கு போய் அவன் தலையை கொண்டு வச்சிருக்கீங்க நிக்சன் தலையா, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன், பெய்ட் பார்ட்ஸ் வெளுத்து போடும் இதுக்கப்புறம் இந்த மாதிரி எடிட் போட்டீங்கன்னா. சோ மொத்தத்துல இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு. இதுல நல்லா கவனிச்சுன்னா இன்னைக்கு காலையில இருந்து ஒரு நாலு பேர் உள்ள வந்திருக்காங்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸ். இதுல நாலு பேர்ல ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் வன்மத்து கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வீட்டுக்குள்ள வந்த கானா பாலா பெருசா எதுவுமே பண்ணவே இல்லை. அவர் அமைதியா சுத்திட்டாரு. காலையில வந்தது மட்டும் தான் கவனிச்சு, அதுக்கப்புறம் லைவ்ல பார்க்கவே முடியல. ரெண்டாவதா வீட்டுக்குள்ள பூர்ணிமா வந்தாங்க. பூர்ணிமா செம சைலண்ட். ஏன் அப்படிங்கறத தெளிவா சொல்றேன். நீங்க எல்லாரும் நடிப்புன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அது நடிப்பு தான். அவங்க கேரக்டர் மடு மறைச்சு உள்ள உட்காந்துருக்காங்க. பட் அதுக்கான காரணம் என்னன்னா, அவங்க ஆல்ரெடி வெளியே ஒரு மூவி பண்ணிருக்காங்க. அந்த மூவியை ப்ரொமோஷன் வேற பண்ணிட்டு வந்திருக்காங்க. சோ மூவி டீம்ல இருந்து அவங்களுக்கு ஒரு இது கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி அவங்க நேம் கிழிஞ்சு போய் கிடக்கு. நம்ம மூவிக்கான போஸ்டர் கீழ எல்லாம் போய் பாத்தீங்கன்னா Pradeep ஃபேன் வச்சு செய்யறாங்க. சரியா? சோ இந்த மாதிரி போச்சுன்னா மூவி வந்து ஒரு பெருசா ஹைப் கொடுக்காது, மக்கள் வந்து கடுப்புல தான் இருப்பாங்க. சோ அதனால தயவு செய்து இந்த இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிட்டு உள்ள போயிட்டு நான்சென்ஸ் மாதிரி எதுவும் பண்ணாம நீட்டா பண்ணிட்டு பெர்ஃபெக்ட்டா பண்ணிட்டு வெளியே வாங்க. மக்களுக்கு வந்து நீங்க ஒரு சேஞ்ச் ஆன மாதிரி தெரியணும். அதனால பாத்துக்கோங்கன்னு சொல்லி உள்ள அனுப்பியிருக்காங்க. நம்ம அக்கா வந்து மண்டை கழுவுனது என்னமோ உண்மைதான். யாரு நம்ம ஜோவிக்காவோட அம்மா வந்து மண்டை கழுவுனது உண்மை. காலையில வந்து நம்ம பூர்ணிமா ஸ்டோரி போட்டிருப்பாங்க. அந்த ஸ்டோரியில கூட கேரன்ல இருந்து இறங்கி வர்றதுக்கு முன்னாடி மாயாக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பின்னாடி கூட சவுண்ட் கேட்கும், நம்ம வனிதா கூட சவுண்ட் பின்னாடி கேட்கும். சோ அந்த வகையில இவங்க மண்டையை கழுவுனாங்க. ஆனா அவங்க அவங்களோட கரியரை யோசித்து அவங்க ஃபியூச்சரை யோசித்து வீட்டுக்குள்ள இருந்து தப்பா பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே ஜாலியா பேசி நீட்டா போயிட்டாங்க. இல்ல ஜோவிகா அவர்கள் மட்டும் தான் வன்மை. அது தெரிஞ்ச விஷயம் தானேங்க, தன்னை பெரிய வாம்பயர் மாதிரி நினைத்துக் கொள்வார்கள். வந்த உடனே நேரா தினேஷை பிடிச்சி தினேஷை கொளுத்தி போடுறாங்க. தினேஷ் வந்து நீங்க பண்ணது கரெக்ட், நிறைய யோசிச்சுட்டீங்க, நிறைய கண்டுபிடிச்சிட்டீங்க, அர்ச்சனா பத்தி நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க, நீங்க அந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏத்தி விடுறாங்கன்னா இன்னும் ஒரு நாள் இருக்கு, ஆஹ் இன்னும் ஒரு நாள் இருக்கு, நீ ஒரு நாள்ல ஏத்தி விட்டு அவரை அடிச்சு அட்டாக் பண்ணி அப்படியே தமிழ்நாட்டு மக்கள் ஓட்ட வாங்கி அவர் வின் பண்ண போறாரு. உனக்கு வன்மத்தை கக்கணும், கடைச்ச ரெண்டு நாள்ல வந்து கக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி உள்ள வந்திருக்க. அது என்ன வகையில கக்கணும் அப்படி சொல்லி கக்கிட்டு இருக்க. ரெண்டாவது மாயாவை கூட்டு ஒண்ணு சொல்றாங்க, என்னன்னா மாயா அங்க பாரு, நீ வந்து பண்றதெல்லாம் தப்பு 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 தப்பு, நீ பண்றது தப்பு, நீ எப்படி அவ கூட சேரலாம், நீ எப்படி அவளை கட்டி போட்டு சுத்தலாம், அவ நம்மள புள்ளின்னு சொல்லியிருக்கா, அவ நம்மள அட்டாக் பண்ணிருக்கா, அது பாயிர புலி, அது கடிக்கிற புலி. ஏமா ஏமா ஏன் ஏன் டென்ஷன் ஆகுற, ஏன் டென்ஷன் ஆகுற, அவ்வளவு பொறாமையா? மக்கள் வந்து என்னடா அர்ச்சனாக்கு இவ்வளவு சப்போர்ட் கொடுக்குறாங்க, எனக்கு சப்போர்ட்டே இல்லையா அப்படி சொல்லி நம்ம ஜோவிகா அவர்களுக்கு பொறாமை. பொறாம இருக்கலாம், அதாவது பொறாம இருக்கக்கூடாது, பொறாம போட்டி இருக்கலாம், பொறாம இருக்கக்கூடாது. அப்படிங்கும்போது இந்த பொண்ணுக்கு போட்டிலாம் இல்ல, வெறும் பொறாம. இவ்வளவு சப்போர்ட் கொடுக்குறீங்க, எனக்கெல்லாம் சப்போர்ட் கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி பொறாம. இல்ல ஜோவிக்கு ஒரு வார்த்தைகள் வர இன்னைக்கு காலையில யூஸ் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா எல்லார்ட்டையும் உட்கார்ந்து இருக்கும்போது பொதுவா சொல்றேன் என்னன்னா, இங்க பாருங்க, நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த வீட்டுக்குள்ள ஃபுல்லா அன்ஃபேர் தான் நடக்கு, அன்ஃபேர் எவிக்ஷன் மட்டும் தான் நடக்கு, நாங்கெல்லாம் வெளியே போனது எல்லாமே அன்ஃபேர், நீங்க நினைக்கிறத விட ஃபைனலிஸ்டா இங்க உட்கார்ந்து இருக்கீங்களா, உங்களை விட வெளியே போன எங்களுக்கு ஃபேன்ஸ் அதிகம் அப்படிங்க. நல்லா ஆடி போயிட்ட நண்பர்களே, ஆடி போயிட்டேன். யாரில் நீங்க எல்லாம் ஃபேன்ஸ் இல்ல பாத்துட்டு இருக்க, நீ உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு ப்ரோ, நீ தானே ஜோவிகா ஃபேன், நீ தானே. ஏன்னா அவங்க அப்படியே பச்சையா புழுகுறாங்க. ஒரு சைடு பூர்ணிமா என்னன்னா ஸ்டேஜ்ல சார் என்ன கொண்டாடுறாங்க அப்படிங்கிறாங்க, இன்னொரு சைடு என்ன இவங்க நம்ம ஜோவிகா உள்ள வந்துட்டு எங்களுக்கு ஃபேன்ஸ் அதிகம், உங்களை விட எனக்கு ஃபேன்ஸ் அதிகம் அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியல என்ன ஃபேன். மாயா வந்து ஒரு ஃபேன் மட்டும் சொன்னாங்களா, அந்த ஃபேனா? அந்த ஃபேன் நீங்க காசு கொடுத்துருப்பீங்க, வந்திருப்பாங்க குமிஞ்சு ஃபேக் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி, அதெல்லாம் அவங்க ஃபேன் இல்ல. அது வந்து நாளைக்கு நைட்ல இருந்து காணாம போயிருவாங்க. இப்போ ஒண்ணு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, நாளைக்கு நைட்டு காணாம போயிருவாங்க. நாளைக்கு நைட்ல இருந்து எந்த ஒரு ஃபேக் அக்கௌண்ட் வந்து ஓட்டு கேட்காது, ஏன்னா ஓட்டு ஸ்டாப் ஆயிரலாம், அதனால ஓட்டு கேட்காது. இந்த வகையில பயங்கரமான உருட்டுகள் உருட்டிட்டு இருந்தாங்க. அதுல மாயாவை பயங்கரமா ஏத்தி விட்டாங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்க, மாயா மாயாவை பயங்கரமா ஏத்தி விட்டாச்சு. நீ வந்து கேட்கணும், நீ அப்படி பண்ணக்கூடாது, அவங்க புள்ளி பண்ணிருக்காங்க, நம்மள இது பண்ணிருக்காங்க, நீ சண்டை போடணும், அதுல பழ பழகக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா ஏத்தி விட்டேன். மாயாவுக்கு வந்து தலைக்கு ஏறிட்டு, ஆஹா நம்ம பழைய புள்ளிடா, நம்ம எடா புள்ளி இல்லாம இப்ப இப்ப சல்லி ஆயிட்டோமே, நம்ம நல்லவனா மாறிட்டோமோ, நல்லவனா இருக்க கூடாது, திருப்பி நம்ம கெட்டவனா மாறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போய் நேரா அர்ச்சனா அட்டாக் பண்றேன். இதுல எனக்கு பொறுத்தவரைக்கும் என்னன்னா, மாயா வந்து அவன் தன்னோட பிரெயினை இழந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். கடைசி ரெண்டு வாரங்களா அர்ச்சனா கூட நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க, நல்லா போயிட்டு இருந்து. உண்மையாவே மாயாக்கு வெளியே வந்து மாயா மாயான்னு ஃபயர் விட்டாங்க. ஓரளவு ஒரு ஒன்னு ரெண்டு ஃபேக் அக்கௌண்ட்லாம் கிரியேட் பண்ணி பயங்கரமா ஃபயர் வர ஆரம்பிச்சு. அந்த வகையில நம்மளே யோசிச்சோம் என்னடா அப்படின்னு. பட் இன்னைக்கு அவங்க பண்ண சம்பவம் என்னன்னா, மனசுக்குள்ள வன்மம் இருக்கு அப்படிங்கிறத காட்டிட்டாங்க. அர்ச்சனா உட்கார வச்சு ஒரு ஒரு மணி நேரமா சாரி கேக்குறாங்க. சாரி நீங்க சொல்லி ஆகணும் அப்படின்னு. என்னன்னா நீங்க புள்ளி பண்ணிருக்கீங்க, நீங்க அப்படி பண்ணிருக்கீங்க, இப்படி பண்ணிருக்கீங்க, இந்த இடத்துல இப்படி பேசுறீங்க, ஏன்னா நீங்க கஷ்டப்படுத்திருக்கீங்க, என்னோட டீமே கஷ்டப்படுத்திருக்கீங்க, அசிங்கப்படுத்திருக்கீங்க, என்னால முடியல, நான் நிறைய இடத்துல பேசி பேசி போராடி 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 என்னால முடியல. ஆனா நீங்க வந்து இப்ப ஃப்ரெண்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க, எப்படி நான் ஒரு புள்ளி தானே பண்ணேன், புள்ளி கிட்ட நீங்க எப்படி ஃப்ரெண்டா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா பயங்கரமான கொஸ்டின் கேக்குறாங்க. இந்த கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணவா? அர்ச்சனா என்ன நினைச்சாங்கன்னா, சரி நீ என்னதான் புள்ளி பண்ணாலும் கடைசியில அவங்க பேசும்போது நல்லா பேசிட்டு இருந்த, ரெண்டு மூணு இடத்துல எல்லாம் கேமியோ ரெண்டு பேரும் செமையா பண்ணிட்டு இருந்தீங்க, அங்க இங்கேயுமா உட்காந்து ஃபன் பண்றது நல்லா பண்ணீங்க. அதுல அர்ச்சனா என்ன யோசிச்சாங்கன்னா, நீங்க திருந்திட்டீங்க போல, சோ மாயா வந்து திருந்திட்டாங்க, அதுக்கு மைண்டுக்குள்ள புள்ளி இல்ல, சோ நல்லவங்களா மாறிட்டாங்க, கண்டிப்பா இவங்ககிட்ட போய் நம்ம வெளியே ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு யோசித்து உங்க கூட பழகிட்டாங்க. தப்பு தான், அதுல அர்ச்சனா தான் தப்பு. நீ நம்பலாமா ப்ரோ, என்ன ப்ரோ நீ இந்த மாதிரி ஆட்களை நம்பலாமா, திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம்னா மாதிரி இதெல்லாம் எதுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியாம இருக்கு. அந்த வகையில் அவங்க திருந்திட்டாங்க நினைச்சு அர்ச்சனா போய் கூட்டணி வச்சு தப்பாயி போச்சு. இப்ப அதுதான் அந்த கடைசியில கூட பிராவோட்ட புலம்பிருப்பாங்க உட்காந்து. இதுல வந்து மாயா பயங்கரமா பேசி எனக்கு சாரி சாரி எங்களுக்கு வேணுங்க, எனக்கு சாரி சொல்லுங்க அப்படின்னு மாதிரி கடைசியில பார்த்து இந்த பொண்ணு அர்ச்சனா பார்த்தாங்க, இன்னும் ரெண்டு மணி நேரமா போட்டு பிளேடு போடுதே, சரிம்மா நீங்க பண்ண தப்பு இல்ல, நான் தான் உங்களை இது பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், சாரி என்ன மன்னிச்சுக்கோ. வந்து ஒரு மணி நேரமா பேசி இந்த சாரி வாங்குறதான் இவ்வளவு போராட்டம். அப்ப கடைசியில சாரி சொல்லி அனுப்பிவிட்டாங்க அர்ச்சனா. அனுப்பிவிட்டனே ஏதோ பெரிய வெற்றி கிடைச்ச மாதிரி வெளியே போயிட்டு அர்ச்சனாட்ட பேசினேன் சாரி சொல்லிட்டாங்க, அர்ச்சனாட்ட பேசினேன் சாரி சொல்லிட்டாங்க. இல்ல விக்ரம் வேற, ஓ உனக்கு சாரி கொட்டா சாரி சொன்னாலா, இப்ப நானும் போய் சாரி வாங்கிட்டு வந்துருவா, உனக்கு எதுக்கு சாரி வாங்கணும், என் காதுக்கு நீ சாரின்னு சொல்லும் போது வேற ஏதோ விழுந்துச்சு, சரி ஓகே அதை போட்டு சொல்லி என்ன செய்ய ஒன்னும் சொல்றது இல்ல. பட் நீ சாரி வாங்குறதுக்கு பதிலா மாஸ்க் வாங்கிக்க ப்ரோ. இந்த வீட்டுக்குள்ள நம்ம மாயாக்கா உனக்கு ஒரு மாஸ்க் கொடுத்தாங்கல்ல, அந்த மாஸ்க் ஒரு டஜன் வாங்கி வெளியே போட்டு சுத்தி, ஏன்னா உனக்கு ஃபேன்ஸ் இருக்குன்னு வர சொல்ற, அப்புறம் ரோட்ல போகும்போது கண்டு கண்டு போட்டு தொலைச்சிட்டானோ அப்புறம் போட்டோ கேட்பானுல, அதனால அந்த மாஸ்க் ஒரு டஜன் வாங்கி போட்டு சுத்துனா கரெக்டா இருக்கும் நினைக்கிறேன். சோ இது ஓரளவு போச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மெமரிஸ் அப்படின்னு சொல்லி போட்டோ கலெக்ஷன் அதெல்லாம் ஓகே, செம மொக்க. எல்லா சீசன்லயும் கவனிச்சுன்னா ஒவ்வொருத்தருக்கு தனிப்பட்ட முறையில வச்சு கிராண்டா பண்ணுவாங்க. பட் இந்த சீசன் நமக்கு லோ பட்ஜெட் தானேங்க, ரொம்ப போட்டு செலவு பண்ண முடியாது. போட்டோஸ் எல்லாம் சேர்த்து ஒரு இரநூறு முந்நூறு ரூபா வந்திருக்கும் ஜெராக்ஸ் போடுறதுக்கு. அப்புறம் இந்த லைட் செட்டிங் ஒரு நூத்தம்பது ரூபா வந்திருக்கும். ஒரு மொத்தத்துல ஒரு இரநூறு முன்னூத்தம்பது ரூபா முடிச்சிட்டாங்க, செட்டிங்கே முடிச்சிட்டாங்க. கடைசியில டிவில ஒரு ப்ரொமோ வேற ஏவி வேற போட்டு விட்டாங்க. யார் தினேஷ்க்கு மட்டும் ஏவி போட்டு விட்டுருக்காங்க. தினேஷ் நினைப்பாரு, நம்ம மிட் மிட் வீக் எக்ஸ்ல ஃபர்ஸ்ட் சேவ் ஆயிட்டோம், ஏவியும் நமக்கு தான் ஃபர்ஸ்ட் போட்டிருக்காங்க, அப்ப நம்ம தான் டைட்டில் போடு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாரு. ஆனா அண்ணன் வந்து சனிக்கிழமை வெளியே போயிருவாருன்னு நினைக்கிறேன், எனக்கு அப்படிதான் தோணுது. உம் பாப்போம் என்னதான் நடக்குன்னு பாப்போம். பட் சனிக்கிழமை இன்னொருத்தரும் போகணும்னு துடிச்சிட்டு இருக்காங்க, மாயா மாயா அவங்களும் போறேன்னு துடிச்சிட்டு இருக்காங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் கடைசியில பிராவோ பேசணும் நீங்க கவனிச்சிருப்பீங்க. பிராவோ கிட்ட வந்து அர்ச்சனா சொல்றாங்க, மத்தியானம் என்கிட்ட இப்படி வந்து மாயா பேசினாங்க, அப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு, நான் நல்லா தானே பேசிட்டு இருந்தேன், இவங்க எல்லாம் மறந்துட்டாங்கன்னு நினைச்சா எதுவுமே மறக்கல. வெளியே இருந்து வந்த கண்டஸ்டன்ஸ் ஒன்னொன்னா சொல்ல சொல்ல இவங்க அதை புடிச்சு என்கிட்ட வந்து பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பிராவோ தெளிவா சொல்றான் பாருங்க, எல்லாம் அப்படிதான் பேசுவோம். இவங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க, வெளியே போயிட்டு என்னென்ன தப்பு நடந்திருக்கு பார்த்திருப்பாங்க, மக்கள் இவங்களை என்னென்ன சொல்லியிருக்காங்க, இவங்களோட தப்பை யாரு குத்தி காட்டியிருப்பா எல்லாமே பார்த்திருப்பாங்க. சோ இவங்களோட நேம் வந்து வெளியே டேமேஜ் ஆயிருக்கும், கண்டிப்பா டேமேஜ் ஆயிருக்கும். அதை கிளியர் பண்றது தான் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. சோ அதை எப்படி கிளியர் பண்ணலாம்னு ட்ரை பண்றாங்கன்னா, அந்த நேமை யார் வெளியே கொண்டு வந்தா, சோ இந்த ஆள் அந்த நேமை யூஸ் பண்ண போய் தான் எனக்கு அந்த நேம் ரிஜிஸ்டர் ஆச்சு. சோ இந்த ஆள் அடிச்சு இந்த ஆள் பண்ண தப்புன்னு சொல்லி அந்த ஆளை ஒத்துக்க வச்சுட்டா அந்த நேம் அவங்களுக்கு வெளியே மாறிடும்னு சொல்லி உங்களை அட்டாக் பண்றாங்க. அதுதான், மத்தபடி நீ அதுல ஒண்ணு பேசணும்னு அவசியம் கிடையாது. நீ சாரி நார்மலா சொல்லிட்டு போனா கூட மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நேம் எப்படி டேமேஜ் இருக்கு அவங்களுக்கு தெரியும், அதுக்கான பலன் அவங்க அனுபவிப்பாங்க. நீ ஒண்ணும் பெருசா எடுத்துக்காத, அவங்க அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா போட்டு உடைக்கிறான். இந்த பிராவோ பக்கமும் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, யோ எங்கேயா இருந்தே இவ்வளவு நாள் அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தத்துல பிராவோ உண்மையா ஒரு நல்ல ஒரு கேரக்டரா உள்ள வந்திருக்காரு. எல்லார்ட்டையுமே பேசுறாரு, இன்க்ளூடிங் மாயா பூர்ணிமாட்ட கூட ஜாலியா பேசுறாரு. என்னதான் மாயா பூர்ணிமா பின்னாடி அவங்கள பத்தி பிராவோ பத்தி கழுவி பேசியிருந்தாலும் இப்போ அவர் ஜாலியா தான் பேசிட்டு இருக்காரு. இதுவே மாயா பூர்ணிமாவுக்கு மிகப்பெரிய செருப்படி. சோ அந்த வகையில நல்லா நீட்டா போயிட்டு இருக்குது. சரண விக்ரமுக்கு இதை விட கேவலமான செருப்படி யாரும் கொடுக்க முடியாது. அவங்க தங்கச்சியே கொடுத்துட்டாங்க. தான் குடும்பத்தை விட்டு அடுத்த அடுத்தவங்க குடும்பத்துக்கு பின்னாடி போறானே இவனா விளங்குவானா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. மொத்தத்துல சோழி முடிச்சு விட்டாங்கன்னு சொல்லியாங்களாம். ஆஹ் அப்புறம் தானோஸ் வாங்க, என்ன ஒரே ஸ்னாப்ல அர்ச்சனா ஓட்ட காலி பண்ணிடலான்னு பாத்தீங்க. அப்புறம் நீங்க உள்ள அனுப்புன ஆளு ஒரே ஸ்னாப்ல உங்க இதை காலி பண்ணி விட்டு, ஆனா இப்படி பச்சையா வெளியே தெரிஞ்சிட்டீங்களே, சே எனக்கே அசிங்கமா இருக்கு. பெரிய பிஆர் ஆர்பி போல காசு செழிப்பா வந்துச்சோ. ஏன்னா ஜோவிகா உள்ள ரிஜிஸ்டர் பண்ணாங்க, வெளியே போய் பார்த்தா மாயாவோட அக்காவும் எங்க அம்மாவும் ஃப்ரெண்டா இருக்காங்க, செமையா பேசிக்கிறாங்க அப்படின்னு அப்பவே தெரிஞ்சு போச்சு. டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. கூகுள் பேயில் பெறப்பட்ட, ஐயோ தொண்டை,
கூகுள் பேயில் பெறப்பட்ட தொகை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு.
பெரிய தலைக்கட்டு வியூவர்ல ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கும் நினைக்கிறேன். சோ இதை பத்தி உங்களுக்கு இந்த மரகம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.